சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை உன்னை தேடி வரும் அந்த புது உறவை பற்றி உன்னிடம் சொல்ல வந்தேன். உன் வாழ்க்கையின் நிலை மாறும். இந்த நேரத்தில் உனக்கான வாழ்க்கை உன்னுடன் சேர வேண்டும் என்று தான் இந்த புதிய உறவை உன்னிடத்தில் நான் அனுப்பி வைக்கப் போகின்றேன். இந்த புது உறவால் உன் வாழ்க்கையில் எந்த நிலையெல்லாம் மாறப்போகிறது என்று நான் சொல்வதை விட நீ தெரிந்து கொண்ட பிறகு உன் சாயப்பாவிற்கு நன்றி சொன்னால் போதும். இது நாள் வரை எதுவுமே நடக்கவில்லை என்று என்னிடம் நீ கோபப்பட்டு அழுதது இன்றோடு போதும். உனக்கான இந்த நல்ல நேரம் வரும் வரை நான் காத்திருந்தேன். ஏனென்றால் நீ அவசரப்படுகிறாய் என்று நானும் அவசரப்பட்டு உனக்கு கொடுக்கும் ஒவ்வொன்றும் நிலையில்லாததாக போய்விடுகிறது. அதனால்தான் இதையாவது பொறுமையாக கொடுக்கலாம் என்று உன் சாயப்பா நான் காத்திருந்து இன்று வரை கொடுக்கும் நேரம் வந்ததால் அதை உன்னிடத்தில் நான் கொடுக்கின்றேன். நான் கொடுக்கும் இந்த நேரம் அது உனக்கு நிரந்தரமானதாக இருக்கச் செய்யும். அந்த உறவு உன்னை உயிராக நினைத்து உன்னையே உலகம் என்று நினைத்து உன்னை சுற்றி சுற்றி வரச் செய்யும். உன் உறவினர்களுக்கு முன்பாகவும் உன் எதிரிகளுக்கு முன்பாகவும் உன் நம்பிக்கை துரோகிகளுக்கு முன்பாகவும் நீ தலை நிமிர்ந்து வாழ இந்த உறவு உனக்கு துணையாக இருக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை கொடுக்க காத்திருக்கும் இந்த உறவு நாளை உன்னை தேடி உன் கண்களுக்கு முன் வந்து நிற்கப் போகிறது. இந்த அருமையான வாய்ப்பை நீ தவறவிடக் கூடாது என்று தான் உன் சாயப்பா இந்த நேரத்தில் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இதையெல்லாம் நல்ல காலம் வரும்போது அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். புத்திசாலித்தனமாக இதெல்லாம் எங்கே நடக்கப் போகிறது என்று அவன் நம்பிக்கையில் என் வாழ்க்கையை நம்பி கேட்காமல் போய்விட்டால் இந்த வாய்ப்பையும் நீ இழப்பாயே தவிர, நம்பிக்கையோடு ஒரு முறை ஆழ்மனதில் இதை கேள். நாளை நடக்கும் வரை காத்திரு. நடந்த பிறகு உன் சாயப்பாவிற்கு நன்றி சொல், போதும். அதுவரை உன் சாயப்பா உனக்காக காத்திருப்பேன். எனக்காகவும் உன் வாழ்க்கைக்காகவும் இத்தனை நாள் காத்திருந்த என் குழந்தைக்காக நாளை ஒரு நாள் நான் காத்திருக்க மாட்டேனா குழந்தையே? எப்படியாவது உன் வாழ்க்கை மாறினால் போதும். நீ நினைத்த வாழ்க்கையை நீ தலை நிமிர்ந்து வாழ்ந்தால் எனக்கு அதுவே போதும். அதை இந்த உறவு உனக்கு கொடுக்கும். இந்த உறவாய் உனக்கு அத்தனையும் கிடைக்கும். இதை நீ தவற விட்டு விடாதே. எப்படியாவது இதை நம்பிக்கையோடு கேட்டு பெற்றுக்கொள். உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைத்தே தீர வேண்டும் என்பதற்காகத்தான் உன் சாயப்பா நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன்.
இந்த உறவு உன்னை கண்ணுக்குள் வைத்து காப்பாற்ற வருகிறது. இந்த உறவின் பெயர் என்ன தெரியுமா? அன்பு, பாசம், அக்கறை என்று உன் மனதினை எத்தனை ஏக்கங்கள் இருக்கிறது அத்தனை பேரையும் கொண்டு இந்த உயிரான உயிரே உன்னை தேடி வரப்போகிறது. அந்த அன்பின் மொத்த உருவமான இந்த உறவை இழந்து விடாமல் ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை கைப்பற்றி கொண்டு சந்தோஷமாக இரு. ஒரு நல்ல ஒரு நல்ல மனிதனுக்கு நல்லதே நடக்கும். உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.